அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுக ஆலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த ஆனந்த வாழ்வியல் சேனலில் செவ்வாய் தோஷம், அதன் பரிகாரம், அதனுடைய நிவர்த்தி இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம். விதி என்று இருந்தால் ஒரு விதிவிலக்கு என்று ஒன்று இருக்கும். Every rule has its own exception. அப்படி எக்ஸப்ஷன் வந்து ஒரு விதியை விதிவிலக்காக மாற்றுவதை முதலில் குரு பார்த்தால் எப்படி இருக்கும்னு முடிச்சிட்டோம். பன்னிரெண்டு லக்கணமும் பார்த்தோம். இப்போ புதன் பார்த்தால் எந்த அளவுக்கு அது விதிவிலக்குங்கிறத நம்ம இப்போ பார்க்குறதுல மேச லக்கணம் பார்த்தாச்சு. இன்று நாம் பார்ப்பது ரிஷப லக்கணக்காரர்களுக்கு செவ்வாய் தோஷம் இருந்து புதன் பார்த்தால் அது எப்படி விதிவிலக்காக மாறுகிறது, அதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ படத்தை பாருங்கள், மூணுமே ரிஷப லக்கணம் தான். முதல் இந்த படத்தை பாருங்கள். ரிஷப லக்கணம் ரெண்டில் செவ்வாய், ரெண்டு நாலு எட் ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் அது தோஷம். ஸோ இது செவ்வாய் தோஷம். புதன் பகவான் தனுசிலிருந்து தனது ஏழாம் பார்வையாக, இவருக்கு ஒரு பார்வை தான் உண்டு, சம சப்தம பார்வைன்னு பேர். தனது ஏழாம் பார்வையாக மிதுனத்தில் இருக்கும் செவ்வாயை பார்ப்பதனாலே இது செவ்வாய் தோஷ நிவர்த்தி. அடுத்து இதில் பாருங்க, ரிஷப லக்கணம் நாலில் செவ்வாய், கும்பத்தில் இருக்கும் புதன் தனது ஏழாம் பார்வையாக சம சப்தம பார்வையாக செவ்வாயை பார்ப்பதனாலே செவ்வாய் தோஷ நிவர்த்தி. இந்த படத்தில் பாருங்க, இந்த மூன்றாம் படத்தை பாருங்க. ரிஷப லக்கணம் பன்னெண்டு பன்னெண்டு பத்து ஒம்பது எட்டு, எட்டில் செவ்வாய் தோஷம். புதன் தனது சம சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் செவ்வாயை பார்ப்பதனாலே இது செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆயிடுச்சு. அப்போ இந்த மூணு கட்டமாலான அமைப்புகள் ஜாதகத்தில் இருக்குமேயானால் புதன் அந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷ நிவர்த்தியை கொடுக்கிறார். எனவே இது இந்த மூன்று ஜாதகங்களும் செவ்வாய் தோஷம் இல்லை என்ற கருத்துக்கு நீங்கள் வரலாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்க.